உலக புகழ்பெற்ற திருப்பதி திருமலையில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பத்தாம் தேதி சொர்க்கவாசல் திறக்கப்படும். சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களுக்கு இலவச தரிசன டோக்கன் வழங்கப்படும். அதன்படி இந்த ஆண்டு டோக்கன் வழங்கப்பட்ட போது எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் தமிழகத்தை சேர்ந்த இருவர் உட்பட ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள ரோஜா, இதற்கு காரணமானோரை கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஆந்திரா முன்னாள் அமைச்சர் நடிகை ரோஜா, ஒவ்வொரு ஆண்டும் வைகுண்ட ஏகாதசி சமயத்தில் திருப்பதிக்கு பல லட்சம் பக்தர்கள் வருவது வழக்கம். அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். ஆனால் திருப்பதியில் வரலாற்றில் இதுவரை நடக்காத மோசமான சம்பவம் நேற்று நடந்துள்ளது. இதில் வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு முதல்வர் சந்திரபாபு, உள்துறை அமைச்சர், செயல் அதிகாரி, எஸ்பி உள்ளிட்ட அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும். சந்திரபாபு நாயுடுவின் திறமையற்ற நிர்வாகத்திற்கு இது ஒரு மற்றொரு உதாரணம். தெலுங்கானாவில் புஷ்பா பட சிறப்பு காட்சியின் போது கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்ததற்காக அதற்கு காரணமானவர் என்று குற்றம் சாட்டி அல்லு அர்ஜுன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அதேபோல இந்த சம்பவத்தில் சந்திரபாபு மீது அதேபோல இந்த சம்பவத்தில் சந்திரபாபு முதல் கீழ்மட்ட அதிகாரிகள் வரை அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சம்பவத்தை தற்செயலான விபத்து என குறிப்பிட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதை ஏற்க முடியாது. ஒன்றுமே நடக்காத திருப்பதி லட்டு விவகாரத்தில் கலப்படம் செய்யப்பட்டதாக சொல்லி பாஜக, தெலுங்கு தேச தலைவர்கள் என்னவெல்லாம் பேசினார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். லட்டு விவகாரத்தில் பரிகார தீட்சை மேற்கொண்ட பவன் கல்யாண் இந்த சம்பவத்திற்கும் தீட்சை மேற்கொள்வாரா அல்லது சந்திரபாபுவை ராஜினாமா செய்ய வைப்பாரா? கூட்ட நெரிசலுக்கு காரணமானவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று அவர் விமர்சித்துள்ளார்.